எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கருணக்கிழங்கு வறுவல் எப்படி செய்ய போகுதுன்னு பார்க்கலாங்க. கருணக்கிழங்கு வந்து ரொம்ப பெருசாகவும் நறுக்காதுங்க, ரொம்ப சின்னதாகவும் நறுக்காதுங்க. இந்த சைஸில் வெட்டிக்கோங்க. இப்போ நான் குக்கரில் வந்து இந்த காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ எல்லா காயும் இதில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். காய் நல்லா வெந்துடுச்சுங்க. இதுமாதிரி தண்ணி இல்லாத எடுத்து வச்சுக்கோங்க. இதுமாதிரி ஒரு வடிகட்டியில். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இந்த வறுவல் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணுங்க, இல்லைன்னா ஒரு ஒரு இடத்துல உப்பு கரிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம காயில் வந்து தண்ணி இல்லை, அதனால தான் இதில் தண்ணி ஊற்றுறோம். ஃபுல்லாக ட்ரை பண்ணி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கிழங்கு வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக வைங்க. ஏன்னா நம்ம வந்து கா காய் வந்து நல்லா வேக வச்சுருக்கோம். இப்படி ஒன்று ஒன்றா வச்சு கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, கரிஞ்சிரும். காய் நல்லா வந்துடுச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. கிழங்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. இது ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க, லோ ஃப்ளேமே வச்சு வறுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.